ஆக்ட்ரஸ் priyanka nalkari திடீர்னு ஒரு ஷாக்கிங்கான டெசிஷனை எடுத்திருக்காங்க. இதுதான் இப்போது சோஷியல் மீடியாவில் பலராலையும் வைரலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. priyanka nalkari அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ண போகிறதா ஒரு நாள் முன்னாடியே ஸ்டோரியில் வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு லீடிங் ஆக்ட்ரஸாக இருக்கவங்க இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே இன்னைக்கு அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் டெலீட் ஆயிடுச்சு. அதுக்கான ரீசன் அவங்க பெருசாக எதுவும் சொல்லிக்கல. ஆனால் எல்லாருமே அதுக்கான ரீசனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசெண்ட் டேஸாகவே அவங்க ஹஸ்பண்டை விட்டு அவங்க பிரிஞ்சிருக்காங்க, இவங்களுக்குள்ளார டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ட்ரவர்ஷியான விஷயங்கள்லாம் இவங்களை பற்றி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த நெகட்டிவிட்டிக்காக தான் அவங்க இந்த அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் priyanka nalkari என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை நான் பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ண போகிறேன். இது நாள் வரைக்கும் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. என் அக்கௌண்ட்டில் நிறைய கொலாபரேஷன்ஸ் இருக்குது, சாரீஸ், ஜுவல்ஸ் அப்படின்னு நிறைய ப்ரொமோஷன் பண்ணியிருக்கேன், நிறைய அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுற வரைக்கும் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வரைக்கும் என்னோட அக்கௌண்ட் ஆக்டிவில் இருக்கும், அதுக்கப்புறமா டெலீட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. priyanka nalkari திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்ததால் ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப அப்செட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா பிரியங்கா நல்காரிக்கு லாஸ்ட் இயர் தான் மேரேஜ் ஆயிருந்துச்சு. மேரேஜ் ஆன கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்குள்ளார டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சுது. ஏன்னா priyanka nalkari அவங்களோட வீட்டோட பர்மிஷன் இல்லாமல் தான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. ஆனாலும் அவங்களோட ஹஸ்பண்ட் வீட்டில் அவங்கள ஏற்றுக்கல அப்படிங்கிறனால ரெண்டு பேருமே பிரேக்கப் பண்ணிட்டு அவங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்பை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் இப்போ திடீர்னு அவங்க இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிட்டு ஒட்டு மொத்தமாக சோஷியல் மீடியா விட்டு வெளியே போனது பலருக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் அவங்க சீரியல்லே நடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதும் சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டேஸாக அவங்க ஹஸ்பண்டை பற்றியும் இவங்களோட பிரேக்கப்பை பற்றியும் நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் டேரெக்டாகவும் இன்டெரக்டாகவும் நிறைய வீடியோஸ் போட்டு பதில் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களை பற்றி இவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் ஆக போகுது, ஹஸ்பண்டை பிரேக்கப் பண்ணிட்டாங்க, லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இந்த ரூமர்ஸை இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அஃபீஷியலாக என்ன ரீசன் அப்படின்னு அவங்களே சொன்னால் தான் தெரிய வரும்.